ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் மக்கள்ஸ். அழகாக அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து ஜடாயு போயிட்டு ஜடாயிலேருந்து அப்படியே வந்து நம்ம நேராக வண்டியை விட்டாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவல். அங்கேருந்து கரெக்டாக வந்து குற்றாலம் வந்து குற்றாலத்தில் நல்லா ஒரு குளியலை போட்டுட்டு அங்கேருந்து மதுரை வந்து அப்படியே தஞ்சாவூர் வந்தாச்சுங்க. செம்ம ஹீட்டு, தாங்க முடியல, பயங்கர வெயில். அதனால் ட்ரிப்பு அப்படியே கேன்சல் பண்ணிட்டேன். அங்கேருந்து ஆலப்பியை போகலான்னு பிளான் பண்ணேன். ஆலப்பி அப்படியே கோகர்ணா அது மாதிரி இடத்துக்குலாம் போ போகலான்னு பிளான் பண்ணேன். என்னென்னா அப்படியே எல்லாம் ட்ராப் பண்ணிட்டேன். செம்ம வெயில். நம்ம நேரம் தஞ்சாவூர் வந்தோம். தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா வெயில் வெயிலே இல்லை, கிளைமேட் மாறிடுச்சு. அப்படியே ஓரளவுக்கு நல்லா கூலிங் ஆகிடுச்சு கிளைமேட் அப்படியே கொஞ்சம். இன்றைக்கி ஃபேமிலியோட தஞ்சாவூர்ல திண்டுக்கல் வந்துட்டேன். திண்டுக்கல் வந்து லஞ்ச் சாப்பிட வந்திருக்கேன் வேணு பிரியாணிக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து சிறுமலை போகலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க மக்கள்ஸ். அதனால் வந்து இப்போ லஞ்ச் சாப்பிட போகிறோம். இங்கேருந்து ஃபேமஸ் கடை venu biryani. பத்தாவதுக்கு புரட்டாசி மாதம் வேறு, வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, நம்ம தான் சாப்பிட்ணும். நல்லா சாப்பிடணும் ஜம்முன்னு. அழகாக காரை பார்க் பண்ணியாச்சு. காரை பார்க் பண்ணிட்டு இப்போ உள்ளே போகிறோம் சாப்பிட்றதுக்கு. ஓகே மக்கள்ஸ், this is Venu biryani at Dindigul. Okay, வீட்டுக்காரர் வராருலாம் கவலைப்படுறது கிடையாது. ஆ ஜம்முன்னு வந்து உட்காந்துட்டீங்க. என்ன ஆர்டர் பண்ணீங்க அப்பாவுக்கு? ஆ சொல்லுங்கள், என்ன ஆர்டர் பண்ணீங்க அப்பாவுக்கு? டேய் ஒன்றுதான்டா, பேச மாட்டேது. மக்கள்ஸ் பயங்கர கூட்டம், நம்மளும் உள்ளே உட்காந்தாச்சு அப்படியே. சரிங்களா? எனக்கு வந்து mutton biryani கொடுங்க. mutton biryani, பாப்பாவுக்கு ஒயிட் ரைஸு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து mutton biryani தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சின்ன கப்பில் அடி டக்குன்னு அடித்தாங்க. அப்படியே அதுக்கு அடித்து போட்டாங்க ஜம்முன்னு. ரெண்டு கோலா உருண்டை, பாப்பாவுக்கும் ரெண்டு கோலா உருண்டை. சாப்பிடுங்க, ஆகட்டுங்க. புரட்டாசி மாதம் உனக்கு கிடையாது, எனக்கு கிடையாது, சாப்பிடுங்க. ஓகே, மட்டன் மட்டன் கறி போடுங்க கொஞ்சம் போடுங்க. அவங்க வெஜ்ஜுங்க, ஆப்போசிட்டில் உள்ளவங்க யாருன்னு தெரில, அவங்க யாருன்னு தெரியாதுங்க நமக்கு. நம்ம வந்து நான்வெஜ்ஜு அழுதி சாப்பிடுவோம். நல்ல சமையல் வெந்திருக்கு ரைஸ் வந்து. சரிங்களா? அள்ளி வச்சுட்டே இருக்காங்க என்னென்னமோ. பாப்பா இந்தாங்க உங்களுக்கு குட்டி, சாப்பிடுங்க, மீல் சாப்பிடுங்க. மட்டன் பீஸும் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஒரு இது வந்து கால்னு சொல்லுவாங்க, கோட்ரு, அதான் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். சரிங்களா? தால்ச்சாவோட வச்சு சாப்பிடுவோம் நம்ம. ம் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க உண்மையிலே, அருமையான டேஸ்ட்டு. என்ன ஒன்றுனா இங்கே வந்து மட்டன் குழம்பு பாருங்கள், நிறைய வந்து எலும்பு போட்டிருக்காங்க. எல்லாம் ஃபுல்லாக எலும்பு தான். அப்படியே எலும்பு கொழுப்பு கொஞ்சம் இருக்குது, அப்படியே சாப்பிட்லாம். நல்லா இருக்கு டேஸ்ட் வந்து. கோலா உருண்டை பாருங்கள், சைஸு வந்து ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்னதெல்லாம் மீடியம் சைஸில் இருக்குது கோலா உருண்டை.
டேஸ்ட்டு செமையாக இருக்கு உண்மையிலே, நல்லா நச்சுன்னு. ஃபிஷ்ஷு வந்து பாப்பாவுக்கு ஓகே. இது இங்கே வச்சுருங்க. தயிர் பிடிக்காது பாப்பாவுக்கு, தயிர்னாலே பிடிக்காதாம்ப்பா. ஃபிஷ்ஷு உங்களுக்கு சாப்பிடுங்க சரியா? நல்லா வஞ்சிர மீன். ஓகே, நம்ம தொட்டோம்னா கோச்சுப்பாங்க. ஆ சாப்பிட்லாமா? ம் சரி, நீங்கள் சாப்பிடுங்க. வெறும் ஒயிட் ரைஸ் மட்டும் சாப்பிடுது பார்த்தீங்களா புள்ள? ம் நல்லா இருக்கா? சாதத்தை சாப்பிடுங்க, வெறும் அப்பளத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ம்
என்ன இது இது சேர்த்து தான் சாப்பிடுறேன்.
சேர்த்தா சாப்பிட்றீங்களா? சரி. அடுத்து அந்த ஃபிஷ் ஃப்ரை பாருங்கள், சைஸ் நல்லா பெருசாக இருக்குங்க. ம் நல்லா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஃபிஷ் ஃப்ரை.
ஐ ஐ ஐ ஐ
ம் ம் ஃபிஷ் ஃப்ரை நீங்கள் சாப்பிடுங்க. வாங்க
ம் என்னது?
சாப்பிடுங்க. ஃபிஷ் ஃப்ரைடா மீன். ம் எப்படி இருக்கு?
ம் நல்லா
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆ ம்
ஆ சாப்பிடுங்க.
நான் இந்த வச்சு இந்த வச்சு சாப்பிட்றேன்.
சரி சாப்பிடுங்க. நம்ம வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மக்கள் வெஜ் பிரியாணி கொஞ்சோண்டு சாப்பிட்றோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் கொடுத்துருக்காங்க வெஜ் பிரியாணிக்கு வந்து. மீல் மேக்கரோட வெஜ் பிரியாணி சாப்பிடுவோம். விடு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. வீட்டில் செய்வாங்களா அது மாதிரி இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரண்டி ஆம்லேட் அழகாக கீழே ஒரு இலையை வச்சு சூப்பராக எடுத்து வந்தாங்க கரண்டி ஆம்லேட். அப்படியே செமையாக இருக்கு பாருங்கள் உள்ள. நம்ம ஊர் தஞ்சாவூர் கும்பகோணத்துலாம் கிடைக்க மாட்டேது கரண்டி ஆம்லேட்டு. இங்கே வந்தால் தான் இந்த கரண்டி ஆம்லேட் சாப்பிட முடியுது நம்ம வந்து. அதனால் சாப்பிடுவோம். அப்படியே
ம்
சாப்பிட்றியா? இந்தா புட்டு சாப்பிடு. அப்படியே கரண்டி ஆம்லேட் சாப்பிடுவோம் அப்படியே. ம்
ம்
எப்படி இருக்கு?
வெளியே இருக்க சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? ம்
வெளியே இருக்க சூப்பராக இருக்கு.
பாப்பா முட்டை சாப்பிடுவோம். பரவாயில்ல, வெங்காயம்லாம் போட்டுருவாங்க கரண்டி ஆம்லேட்டில். வெங்காயம் போட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு. வெளியில் பார்த்தீங்கன்னா முறுமுறுன்னு இருக்குது, அப்படியே உள்ளே மஞ்சாறு இருக்குது. லைட்டாக குழம்பு தொட்டு அப்படியே சாப்பிட்லாம். ஓகே,
சரி சரி. இப்போ பாருங்க,
அல்டிமேட்டாக இருக்குது டேஸ்ட்டு கரண்டி ஆம்லேட்டு. பாருங்க, கேக்கு மாதிரி இருக்குது அப்படியே.
இங்க பாருங்க இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட சாப்பிட திகட்டவே மாட்டேங்குது. ம் சாப்பிட சாப்பிட திகட்டவே மாட்டேங்குது ஆம்லேட்டு. நீங்கள் சாப்பிடுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ரைஸ் இருந்துச்சு. அந்த ரைஸை வாங்கிட்டு, நீங்கள் சாப்பிட்டு முடிக்க மாட்ட போல இருக்குது, சரியா? நம்ம அப்படியே ரசம் வாங்கிட்டோங்க, கொஞ்சம் ரசம் வாங்கி சாப்பிடுவோம் ஜம்முன்னு.
தயிர்
தயிர் அப்புறம் கரைச்சி சாப்பிடுவோம், சரியா? ஆ ம் ரசமும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது.
நீ சாப்பிட்டியா?
என்னென்னா நம்ம ட்ராவல் பண்ணுற வச்சு கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டோம். இந்த biriyani பார்த்தீங்கன்னா ஒரு biriyani கொஞ்சோண்டு, ப்ளஸ் வெஜ் biriyani வந்து வீட்டில் உள்ளவங்க அவங்க சாப்பிடல, கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டாங்க. அதை நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் சாப்பிட்டோம். அடுத்து வந்து ஃபிஷ்ஷு இதெல்லாம் வாங்கியிருந்தோமா, அதெல்லாம் சாப்பிடணும்ல. அதனால் வந்து சைடிஷ் நிறையா இருக்குது. அதனால் சாதம் கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சு நமக்கு, சரிங்களா? ஃபைனலாக வந்து தயிர் சாதம் நல்லா பிசைஞ்சு குழவா நல்லா செமியாக அடித்து சாப்பிட்டா தான் நமக்கு வந்து சாப்பிட்ட மாதிரியே இருக்கும், சரிங்களா? சாப்பிட்டு முடிச்சுட்டு சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம் மக்கள்ஸ். ஓகே மக்கள்ஸ், திண்டுக்கல் venu briyani செமையாக சாப்பிட்டாச்சு. அதாவது நம்ம அந்த சிறுமலைக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அந்த பாதியில் இருக்க அந்த கடை, அதனால தான் உள்ளே போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம் ஜம்முன்னு. இல்லைனா அவுட்டரில் வேறு எந்த கடை இருக்கோ அங்கே போய் சாப்பிட்ருப்போம். சின்ன கப்பு, சின்ன சின்னோண்டு பீங்கான் கப்பு, அதில் தான் biriyani வைப்பாங்க, கொஞ்சோண்டு இருக்கும், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. மீன்லாம் ரேட்டு கூட உங்களுக்கு, வஞ்சர மீன் பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு குடல் இருக்குது, தலைகறி இருக்குது, மூளைலாம் இருக்குது போல இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு பசங்களோட வந்தாலும் செமையாக சாப்பிட்லாம். இன்னொன்று நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க, எனக்கும் வீட்டில் பிரச்சனை, சண்டை, பிரிஞ்சிருக்காரு, தனியாக இருக்கார், அதனால் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபேமிலியோட ஜாலியாக இருக்கேன் வந்து, அதனால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? ஓகே மக்கள்ஸ், இப்போ வந்து சும்மா ஒரு ஷார்ட் ட்ரிப்பு. தஞ்சாவூர்ல திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு காரில் வந்தோம்னா நான் ஸ்டாப்பாக வந்தோம். ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு கரெக்டாக இங்கே திண்டுக்கல் வரதுக்கு. ரொம்ப பொறுமையாக வந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் கூட ரெண்டு மணி நேரம் ஆகும். இங்கேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவல் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து சிறுமலை. அதனால தான் சிறுமலை வந்திருக்கோம் இப்போதைக்கு, பிளான் பண்ணியிருக்கோம் சிறுமலைக்கு. அதனால இப்போ ஏற்காடு போகலாம் பார்த்தோம். ஏற்காடு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் ஆகும் தஞ்சாவூர்லேருந்து. அதனால் அடிக்கடி போயாச்சு. சிறுமலை வந்து ஃபேமிலியோடு போனது கிடையாது. ஏற்காடு அடிக்கடி ஃபேமிலியோடு போயிருக்கோம். சிறுமலை பாப்பாலாம் பார்த்தது கிடையாது, நானும் பார்த்ததில்ல. போய் நான் பார்த்துருக்கேன், போயிட்டு வந்துட்டேன். ஒய்ஃப் வரல, அதுக்காக தான் இந்த சிறுமலை பிளான் பண்ணியிருக்கோம் அப்படியே, சரிங்களா? அப்படியே அந்த venu biryani போயிட்டு வந்து சாப்பிட்டாச்சு ஜம்முன்னு. ஓகே மக்கள்ஸ், இந்த வீடியோ வந்து பாருங்கள், தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.